இது நரசிம்ம மந்திரம். அந்த துஷ்ட எதிரிகள்லேருந்து, சைத்தான்கள்லேருந்து, பில்லிசுனியவிலிருந்தும், பயங்கரமான மோசமான அரக்கர்கள்ட்ட இருந்தால் காப்பாற்றுறதுக்காண்டி இதை சொன்ன அரக்கர்கள் அசுரர்கள் எல்லாம் நசிஞ்சு போயிடுவாங்க. நசிஞ்சு அவங்களுடைய சக்தி குறைஞ்சு அழிஞ்சிருவாங்க. துஷ்ட சக்தி அழிக்கக்கூடிய மந்திரம், துஷ்ட அசுர சக்தியை அழிக்கக்கூடிய கலியுக மந்திரம். கலியுக மந்திரம்னு ஓட்டுங்க. கலியுக மந்திரம், கலியுக மந்திரம், மந்திரம் நரசிம்ம மந்திரம், நரசிம்ம யந்திரம், நரசிம்ம யந்திரம். இதை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும். கெட்டவங்க, துஷ்ட சக்தி, தீய குணம் கொண்டவங்களுக்கு அவங்கள்ட்ட விலகி வர்றதுக்கு, எதிரிகள்கிட்ட தப்பிக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். ஓம் ஈ சொல்லணும். ஓம் ஈ ஈ ஐ இர் ஈ கர் மர் குர் தட்டு தட்டு விட்டு நரசிம்மாய இரணிய நசியாய அசுர நச்சாய துஷ்ட சக்தியில் நச்சாய கிம்ர் இம் ஹும் இம் கும் குரூர குரூர குருதி குரிங்காய துஷ்ட நாச சக்திகள் நசிய நசிய கும்பட் சுவாகா. தீய சக்திகள் அழிக்கிறதுக்கும் தீய எதிரிகளையும் அரக்க சக்திகளை அழிக்கிறதுக்கும் முக்கியமான மந்திரம். எங்கே போனாலும் சொல்ல சொல்ல கெட்ட துஷ்டர்கள் அழிவாங்க. அதர்மத்தில் வெளியே போகிறவங்க அழிக்கிறதுக்கு, அதர்மத்தை அழிக்கக்கூடிய, அதர்மத்தை வழியில் போகிறவங்களை அழிக்கிறது. இது இன்னொரு சொல்லி பார்த்துங்க, உச்சரிப்பை பார்த்துங்க. சொல்ல வேணாம், சொல்கிற மட்டும் கேளுங்க. ஓம் ஈ ஈ ஐரம் ஈ கர் இம் குர் தட்டு தட்டு விட்டு நரசிம்மாய இரணிய நசியாய அசுர நச்சாய துஷ்ட சக்திகள் நச்சாய கிம் கூம் இம் கூம் குரூர குரீதி குரிங்காய துஷ்ட நாச சக்திகள் நசிய நசிய கும்பட் சுவாக. இதை உச்சரிக்கும் போது சேர்ந்து உச்சரிக்கணும். எம் கூம்னு வச்சக்கூடாது. இம் கூம் அப்படி, இம் கூம் இம் கூம் இம் கூம் குரூர குரூர குருதி குரிங்காய துஷ்ட நாச சக்திகள் நசிய நசிய கும்பட் சுவாக. இது எந்திரம். நரசிம்மகம் நரசிம்ம நரசிம்ம சிங்கு, நரசிம்ம ரீ, நரசிம்ம சிங் மங். இந்த இது நரசிம்மகம், நரசிம்ம சிங், நரசிம்ம ரீம், நரசிம்ம சிம் சிங் மங். இது தீ சட்டி இருந்தால் ஒரு ஏதாவது மிருகம் வனத்தில் போகும்போது மிருகங்கள் நம்மளை தாக்க வரும்போது அந்த இதுகளை இது பண்ணிக்கலாம். கெட்ட சக்திகளும் வில்லி சுனி ஏவல் சக்திகளும் சைத்தான் அசுர சக்திகளும் அதர்மம் வழி போகக்கூடிய அசுர அரக்கர்களும் இந்த மந்திரத்தில் அழிவாங்க. நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய முக்கிய மந்திரம். அது எழுதுன்னா எழுதிக்கோங்க, மந்திரத்தை எழுதிக்கோங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ, போட்டோ எடுத்துக்கோங்க. முடியும் போட்டானுங்க. கெட்டவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. நல்லவர்கள் மேலே இதை பிரயோகப்படுத்தினா நமக்கு தான் மைனஸ் ஆகும். நமக்கு அந்த தீசுக்கு அதனுடைய பலவலை நமக்கு தான் தாக்க ஆரம்பிக்கும். கெட்டவர் அதர்மத்தின் வழி கொடுமை பண்ணவர்களுக்கு இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தணும். நல்லவர்கள் மேலே இதை பயன்படுத்தினா நமக்கு தீங்கு விளையும். அதர்மத்தின் மேலே நம்ம மேலே நாய் இருந்து அவங்க மேலே அதர்மமாக இருந்து அவங்களுக்கு தான் இதை பயன்படுத்தணும். நம்ம மேலே நியாயம் இல்லாமல் நல்லவர்கள் மேலே இதை பிரயோகப்படுத்தக்கூடாது. நல்லவர்கள் மேலே பிரயோகப்படுத்தினா நமக்கே எதிர்மறையாக வந்து தாக்கும் நம்மளை, நமக்கே சிம்மம் நம்மளை கழுத்தை பிடிக்கும். அதனால் தீய சக்திகளும் அசுர சக்திகளுக்கும் அதர்மத்தின் வழி போய் நான் அந்த தர்மத்தை குலைப்பவர்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இன்னும் எடுத்து எழுதிக்கோங்க.